அனைவருக்கும் அற்புதமான குரோதி தமிழ் புத்தாண்டு நன்னாள் நல்வாழ்த்துக்கள். சகல ஐஸ்வர்யங்களையும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் இந்த புது ஆண்டு தர வேண்டுமென ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை வேண்டிக் கொண்டு தமிழ் புத்தாண்டுக்கு எவ்வாறு வழிபாடுகளை செய்ய வேண்டும், எவ்வாறு தயார் செய்ய வேண்டும், தமிழ் புத்தாண்டுக்கு முந்தைய நாளில் என்ன வழிபாடுகள் செய்யணும், தமிழ் புத்தாண்டு அன்று காலை என்ன வழிபாடுகள் செய்ய வேண்டும், அன்று இரவு என்ன வழிபாடுகளை செய்ய வேண்டும், மிக முக்கியமாக சைக்கோ சிம்பிளாலஜி படி ஆதி காலத்திலேயே தமிழர்கள் செஞ்ச தனவசிய பூஜையை காலையில செய்யும் வழிமுறைகள் என்ன, கல்லாப்பெட்டியில் அன்றைய தினத்துல ப பண்ண வேண்டிய சிறப்பு பூஜை என்ன என்பதை இந்த பதிவுல பதிவு செய்ய இருக்கின்ற. முழுமையா பாருங்க. உங்களுக்கு இந்த ஆண்டு இந்த பூஜை தனவசிய, தானியவசிய, விஜயவசிய, வெற்றி வசிய, செல்வவசியத்தை ஏற்படுத்தும் நிச்சயமாக. வாழ்க வாருங்கள். வருஷம் வருஷம் சித்திரக்கனியை கொண்டாடிட்டு தான் இருக்கோம். இப்ப என்னங்க புதுசா செய்ய போறோம் அப்படின்னு எண்ணங்கள் இருந்தாலும் ஏன் செய்ய வேண்டும், எதற்கு செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், அதன் மூலமாக என்ன பலன்னு தெரிஞ்சு பண்ணுனா வெற்றி கிடைக்குங்க. சித்திரைக்கனி சுப கிருது ஆண்டு சோபகிருது ஆண்டெல்லாம் முடிய போது முடிஞ்சாச்சு. உனி வர இருக்கிறது குரோதி ஆண்டு. குரோதி ஆண்டுல பண விரயங்கள் இருக்காது, பணம் பெருகும், தேவையில்லாத ஆடம்பர செலவுகள் வரும், வாகனம் சார்ந்த விபத்துகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறத நம்மளோட சித்தர்கள் பாடல்களாக கொடுத்திருக்கிறாங்க. அப்பேற்பட்ட இந்த குரோதி தமிழ் புத்தாண்டான சித்திரைக்கனி முருகனின் திதியான சஷ்டி திதியில சிவனின் நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரத்துல பிறக்க இருக்கின்றது. இந்த அற்புதமான ஆண்டை நீங்க முந்தின நாளே, அதாவது சித்திரைக்கனிக்கு முந்தின நாளான ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி மாலையே வீட்டை நல்லா சுத்தப்படுத்தி வீடு முழுவதும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கார்னர்லையும் ஒரு யூஸ் அண்ட் த்ரோ பேப்பர் கப்பில் கல்லுப்பு போட்டு ஒரு சிட்டி மஞ்சள் போட்டு அதுக்கு மேலே ஒரு மிளகு வச்சு வீடு சுத்தியும் வச்சிருங்க. வீட்டில் எத்தனை ரூம் இருந்தாலும் அத்தனை ரூம்லையும் வச்சுட்டு வீட்டோட வாசல்ல கண்டிப்பாக அதை வச்சு வீட்டு வாசல்ல வைக்கிறதுல உப்புல மட்டும் மேலே அரை எலுமிச்சை மரத்துல மஞ்சளும் அரை எலுமிச்சை மரத்துல குங்குமமும் வச்சிடணும். வீட்டோட கேட்டுல ஒரு எலுமிச்சை மரத்தை கட் பண்ணி குங்குமத்தை தொட்டு வீட்டு கேட்டோட லெஃப்ட் சைடு ரைட் சைடு நல்லா பிழிஞ்சு விட்டுறணும் இரவு படுக்க போகும்போது. அது உங்களுக்கு இருக்கக்கூடிய திருஷ்டி தோஷத்தை கழிச்சிடும், எதிர்மறையை வீட்டுக்கு வராம தடுத்துரும். அதற்கப்புறம் வீட்டில் இரவு படுக்கிறதுக்கு போறதுக்கு முன்னாடியே காலை பதிமூணாம் தேதி காலையிலேயே நீங்க பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது, சித்திரைக்கனிக்கு பர்ச்சேஸ் பண்ண வேண்டிய முதல் பொருள் கல்லுப்பு, அதற்கப்புறம் மஞ்சள், அதற்கப்புறம் மா, பலா, வாழை, அதற்கப்புறம் உங்களுக்கு தேவையான எல்லா கனிப்பொருட்களும் வாங்குங்க. குபேரருக்கு ஆகர்ஷணப்படுத்தக்கூடிய மஞ்சள் நிற லட்டையும் லட்சுமி ஆகர்ஷணத்தை படுத்தக்கூடிய அன்னாச்சி பழத்தையும் வாங்கிக்கங்க. இதையெல்லாம் ஒரு புது தாம்பாள தட்டுல உங்க வீட்டுல வச்சு அந்த தட்டுக்கு கீழே வெத்தலை நல்லா பரப்பி அதற்கு மேல இதையெல்லாம் வையுங்க. வச்சதுக்கு அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு ஒரு புது பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ பணக்கட்டு இருந்தாலோ அல்லது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பணக்கட்டுகளை எல்லாம் அது மேல வையுங்க. அவ்வளவெல்லாம் இல்லைங்க அப்படிங்கிறவங்க ஒரு பணத்தால வச்சு நிறைய சில்லறை காசை குமிச்சு வச்சிருங்க. அதற்கு மேல விராலி மஞ்சள் கொஞ்சம், ஒரு கிண்ணத்துல விராலி மஞ்சள், ஒரு கிண்ணத்துல புளி, ஒரு கிண்ணத்துல மறுபடியும் கொஞ்சம் கல்லுப்பு, ஒரு கிண்ணத்துல கொஞ்சோண்டு வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய சர்க்கரை, இதையெல்லாம் ஒரு தட்டுல வச்சு கண்டிப்பாக ஒரு புது கண்ணாடி வாங்கிக்கங்க. சித்திரைக்கனிக்கு புது கண்ணாடி வாங்குவது உங்க வீட்டில் தனவசியத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ முந்தின நாளே கண்ணாடியை வாங்கி இரவே கண்ணாடியில வந்து மஞ்சள் மட்டும் அல்லது சந்தனம் மட்டும் தேய்ச்சி செட் பண்ணி வச்சுட்டு ஒரு விளக்கு ஏற்றி மனமாற குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே பிரார்த்தனை பண்ணிக்கங்க. சென்ற ஆண்டு நடந்த எதிர்மறைகளுக்கெல்லாம் காணாமல் போகட்டும், பிறக்கக்கூடிய புது ஆண்டு என் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் ஐஸ்வர்யத்தை தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு ஒரே ஒரு சிங்கிள் ஊதுபத்தி, மல்லிப்பூ வாசனை வரக்கூடிய ஒரு ஊதுபத்தியை மட்டும் குத்திடுங்க. அங்கே வச்சுக்கிட்டு பூக்களில் ஏதோ ஒரு பூக்கள் அங்கே வச்சிருப்போம், பூ வாசனையும் அப்படியே கம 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 கமன்னு நம்ம பூஜாரங்களை வர மாதிரி செட் பண்ணி வச்சுட்டு இரவு போய் உறங்கிருங்க. இரவு உறங்கிட்டு காலையில் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல உள்ளங்கையை நல்லா தேய்ச்சி உள்ளங்கையை பார்த்து உங்களோட குலதெய்வ மந்திரம் ஓம் குலதெய்வத்தோட பேரு நம்ம மூணு முறை சொல்லி இந்த ஆண்டு முழுவதும் என் குலதெய்வமும் குருவும் குபேரரும் எனக்கு துணையாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அந்த உள்ளங்கையை பார்த்த கண்ணோட பொறுமையா நிதானமா வேற எதையுமே பளிச்சுன்னு பார்க்காம நேரா பூஜை ரூமுக்கு வந்து நீங்க வச்சிருக்கீங்களா சித்திரைக்கனி கனி பார்த்தல் அப்படிங்கிறாங்களா, அதை பார்த்து சந்தோஷமா வளம் பெருகட்டும் வளம் பெருகட்டும், தனம் பெருகட்டும் தனம் பெருகட்டும், ஐஸ்வர்யம் பெருகட்டும் ஐஸ்வர்யம் பெருகட்டும், வாய் நிறைய சந்தோஷமா சொல்லி அதை பார்க்கணும். பார்த்துட்டு அதற்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தர்கிட்டையுமே இதை சொல்லிடணும். முதல்ல வீட்டில் இருக்கிற பெரியவங்க பார்த்துட்டு வீட்டில் இருக்கிற அனைவருமே இதை பார்த்துட்டு அதற்கப்புறம் போய் காலை கடன்களையும் கடமைகளையும் முடித்து விட்டு தலைக்கு குளிச்சுட்டு வந்து நேராக மறுபடியும் சித்திரக்கனி பொருட்களுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு கல்லுப்பு ஒரு தட்டுல பரப்பி ஒரு தீபம் ஏற்றுங்க. அன்றைய தினத்துல பிரசாதமாக செய்ய வேண்டியது சூரிய தினமான ஞாயிற்றுக்கிழமைங்காட்டிக்கு கோதுமையை பிரசாதமாக தயார் பண்ணி வச்சுக்கிட்டு அதற்கு முன்னாடி முதல்ல கற்பூரம், அதற்கப்புறம் ஆரத்தி காமிச்சிட்டு மறுபடியும் ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி பலி கொடுத்துட்டு ஒரு தேங்காயை உடைச்சு தீர்த்தத்தை தெளிச்சு விட்டுட்டு அந்த தீர்த்தத்தை ஒரு சொம்புல பிடிச்சி அந்த சொம்புல அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு திருநீர், கொஞ்சோண்டு பச்சை கற்பூரமும் கொஞ்சம் மஞ்சளும் போட்டு வீடு முழுவதும் நல்லா தெளிச்சு விட்டுருங்க. அதற்கப்புறம் வீட்டு வாசல்ல கொண்டு போய் கதவுல லெஃப்ட் சைடு ரைட் சைட்லையும் நல்லா தெளிச்சு விட்டுட்டு ஒரு பெரிய மஞ்சள் எடுத்து வீட்டு வாசல்ல ரவுண்டா சுத்தி சென்டர்ல ஒரு பெரும் குங்குமத்தை வச்சிருங்க. அதற்கப்புறம் உங்க பூஜை ரூம்ல வந்து ஸ்ரீ லாபம் அப்படின்னு பூஜை ரூம்ல அந்த மஞ்சள்ல எழுதிடணும். எழுதுனதுக்கு அப்புறம் வச்சிருக்கக்கூடிய பிரசாதத்தை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கலாம். கோதுமை பிரசாதத்தை கொண்டு போய் சூரியனை மனதார நினைச்சு கிழக்கு திசையில தூவி விட்டுருங்க. அதற்கப்புறம் நீங்க வீட்டுக்குள்ள வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்க கிட்ட இருந்து ஒரு பத்து ரூபாயோ நூறு ரூபாயோ பணத்தால வாங்கி அந்த பணத்தால புனுகு தடவி உங்களோட பர்ஸ்ல வச்சுக்கோங்க. சித்திரைக்கனிக்கு ஒரு பெரிய தட்டு வச்சிருந்தீங்களே, அந்த தட்டுல ஒரு பணம் வச்சிருப்பீங்களா, அந்த பணத்தை ஒண்ணு எடுத்து புனுகு தடவி உங்களோட கல்லா பெட்டியில ஒன்றை கொண்டு போய் வச்சிருங்க. அதை இந்த வருஷம் முழுவதும் அதை இருக்கட்டும். அதன் மூலமா பணம் பெருக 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 பெருகட்டுன்னு வேண்டிக்கங்க. இன்னொரு பணத்தால் எடுத்து புனுகு தடவி அதை உங்க பூஜை ரூம்ல ஒட்டுங்க. இன்றைய தினத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் நான் பணத்தை ஆகர்ஷணத்தை பார்ப்பேன், வழிபடுவேன். எனக்கு தொடர்ந்து பணம் பெருகணும், குடும்பத்துல சுபகாரியங்கள் விடுங்கணும், குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆயுள் ஆரோக்கியம் சகல சம்பத்துகளும் கிடைக்கணும் அப்படின்னு மனதார வேண்டிட்டு அதற்கப்புறம் உங்களோட உங்களுக்கு தெரிஞ்ச குருமார்களுக்கு சொந்த பந்தங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு வாழ்த்துக்களை தெரிவிங்க. மாலை நேரத்துல மீண்டும் ஒரு முறை ஏதோ ஒரு கோயிலுக்கோ அல்லது சொந்த பந்தங்களைய பார்த்து இனிப்பு தாருங்கள். சித்திரைக்கனி என்று மதிய நேரம் கண்டிப்பாக நீங்க சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுல ஆறு சுவை இருக்கணும். அறுசுவை உணவை சாப்பிடணும். அந்த அறுசுவை உணவுல ஒண்ணு கசப்பை கொடுக்கக்கூடிய வேப்பந்தழை. நிறைய பேர் மாங்காயை சொல்லுவாங்க. மாங்காய் புளி புளிப்பு சுவையை தருமே தவிர கசப்பு சுவையை தராது. அதனால வாழைப்பழத்தையும் கொஞ்சோண்டு கருப்ப கரும்பு சர்க்கரையும் போட்டு பஞ்சாமிரதம் தயார் பண்ணி அதுக்குள்ள வேப்பங்குழுந்தையும் வேப்பம்பூவையும் போட்டு வச்சுட்டு அதையே எடுத்து வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் ஒரு ஸ்பூன் கொடுத்து தான் சித்திரக்கனியை நீங்க தொடங்கணும். அதாவது புது தமிழ் புத்தாண்டை தொடங்கணும். ஸோ இது எப்படிங்க நம்ம வாழ்க்கையில செல்வ செழிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு இருந்துச்சுன்னா சிம்பிளான ப்ராசஸ். எதை நாம் தொடர்ந்து பார்க்கின்றோமோ, எதை நாம் தொடர்ந்து நினைக்கின்றோமோ, எதை நம் அகத்தில் உருப்போடுகின்றோமோ அது நம்ம வாழ்க்கையில நடக்கும். அதுல இருக்கக்கூடிய ஒரு சக்தி மிக்க ஒரு வழிபாடு தான் சித்திரைக்கனி என்று. இதை கண்ணால பார்க்கும்போது இது போலவே என் வாழ்க்கையில எல்லா வளமும் கிடைக்கணும்னு நம்ம மனசார நம்புவோம். நாம் எதை நம்புகின்றோமோ அது நமக்கு நடந்துரும். இதை ஆங்கிலத்துல சைக்கோ சிம்பிளாலஜின்னு சொல்லுவாங்க. மனோவியல் ரீதியாக ஒரு விஷயத்தை பார்த்து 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 அதை நம்முள் பதிய வைத்து அதன் மூலமாக நம்ம நினைச்சதையெல்லாம் பெறக்கூடிய ஒரு வழிமுறை. ஸோ இந்த வழிமுறையை ஆதி காலத்திலேயே நமது முன்னோர்கள் கண்டுபிடிச்சு நமக்காக சொல்லியிருக்காங்க. ஸோ சூரியன் மேச ராசியில உதிக்கக்கூடிய இந்த அற்புதமான சித்திரை மாதம் பனிரெண்டு ராசிக்கும் இருபத்தேழு நட்சத்திரத்திற்கும் சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெருக இந்த வழிபாட்டை அனைவரும் செய்யுங்கள். மிக முக்கியமாக மேசராசிக்காரங்களுக்கு இந்த நாள் வந்து ஒரு தெய்வீகமான எனர்ஜைஸ்டு டே, முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ இந்த வழிபாடுகளை உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது அன்பர்களும் நண்பர்களும் கண்டிப்பாக பண்ணுங்க. கண்டிப்பாக இதுல மாப்பழா வாழை இருக்கணும், மஞ்சள் இருக்கணும், கண்ணாடி இருக்கணும், அதற்கப்புறம் பூக்கள் இருக்கணும். அதாவது தங்கம் வைக்கிற இடத்துல புஷ்பம் வையுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு புஷ்பத்துக்கு வேல்யூ இருக்கு. அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வையுங்க. முடிஞ்சா அன்னைக்கு உங்களை பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு காசையோ அல்லது ஒரு பணத்தாலையோ கொடுப்பது அவர்களுக்கும் செல்வத்தை கொடுக்கும், உங்களுக்கும் நம்பிக்கையை கொடுக்கும். நம்ம என்ன பெற வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அதையே வழங்க வேண்டும் என்பதுதான் இந்த உலகின் இயற்கை விதி. ஸோ அதன்படி சித்திரைக்கனி என்று நிறைய பேர்த்துக்கு நல்ல வாழ்த்துக்களை கொடுங்க. உங்களால் முடிஞ்ச நிறைய பரிசுகளை கொடுங்க, அன்பை கொடுங்க, இனிப்பை கொடுங்க, பணத்தையும் கொடுங்க, பெருகும். நான் ஒவ்வொரு சித்திரைக்கனி என்னைக்குமே சக்தி மிக்க குபேர பூஜையை செய்வேன். இந்த முறை நம்மளோட கோவையில் சித்திரைக்கனியை முன்னிட்டு சம்பூரண குபேரலட்சுமி யாகத்தை கோவையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த யாகத்தில் அனைவருமே வந்து கலந்து கொள்ளுங்கள். வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க உங்கள் பேரை சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்க. இந்த யாகத்தோட சிறப்பு என்னன்னா, பரிபூரணமா சம்பூரணமா உங்க வீட்டில் குபேரரும் மகாலட்சுமியோட ஆசிகள் கிடைக்கும் என்பதுதான் இந்த பூஜையோட சிறப்பே. குபேர பூஜையில நிறைய பூஜைகள் இருக்கு. தனவசியத்திற்கு பூஜை இருக்கு, கஷ்டங்கள் போக பூஜை இருக்கு, கடன் தீர்க்க பூஜை இருக்கு, சுபகாரியங்கள் நடக்கிற குபேர பூஜைன்னு நிறைய பூஜை இருக்கு. அதுல எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடிய ஒரு பூஜை தான் சம்பூர்ண குபேர லட்சுமி யாகம். இந்த யாகத்தை ஏப்ரல் பதினாலாம் தேதி நம்மளோட கோவையில் இருக்கக்கூடிய அக்ஷயம் டிவைன் சென்டர்ல ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அனைவரும் வாருங்கள். இந்த யாகத்துல கலந்து கொள்றவங்களுக்கு சிறப்பு சம்பூர்ண மகாலட்சுமி குபேர எந்திரத்தை கொடுக்குறோம். அதோட சேர்ந்து கோல்டு பிளேட்டட் பண்ண ஸ்ரீ சக்கரம் மேருவை தங்கமுலாம் பூசப்பட்டு தரோம். இதைய குங்கும அர்ச்சனை பண்ணி உங்களுக்கு நான் அனுப்புவேன். அதையை நீங்க வீட்டில் வைத்துக் கொள்வது, கொடுக்குற எந்திரத்தை வீட்டு கல்லாப்பெட்டியில ஒட்டி வைத்து ரெகுலரா பூ வச்சு புனுகு தடவிட்டு இருந்தீங்கன்னா வீட்டில் பணம் தங்கும். இந்த மேரு டாலரை நீங்க கழுத்துல போடுவதன் மூலமாக அறுபத்தி நாலு மகாலட்சுமிகள் ஆசிகளும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த அற்புதமான சக்தி மிக்க ஸ்ரீ சம்பூர்ண குபேரலட்சுமி யாகத்துல பிரசாதம் நூத்தி எட்டு நபர்களுக்கு மட்டும்தான் தர இருக்கின்றோம். ஆல்ரெடி நிறைய பேர் பதிவு பண்ணிட்டாங்க. உடனே கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு பதிவு செய்யுங்க. கோவையில் இருக்கக்கூடிய அனைவருமே அன்று நேரடியாக வாங்க. பூஜையை முடிஞ்சதுக்கு அப்புறம் அனைவருக்குமே பூஜையில் வச்ச ஒரு பணத்தாலையும் கொடுத்து வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு நிறைய தனவசியம் பெருகணும்னு சிறப்பு வேண்டுதலும் கூட்டு பிரார்த்தனையும் இருக்கு. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள். உலகெங்கும் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் இந்த சித்திரைக்கனி முதல் உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெற வேண்டுமென சித்தர்களை வேண்டிக் கொள்கின்றேன். ஏன்னா சித்திரைக்கனி அன்னைக்கு தான் உலக சித்தர்கள் தினமும் வருகிறது. அனைத்து சித்தர்களுக்குரிய ஒரு சிறப்பு பூஜையும் இந்த யாகத்துல நடக்கும். சித்தர்களுக்கான மந்திர ஆகர்ஷணைகளும் செய்ய இருக்கின்றோம். கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள், சகல செல்வங்களும் உங்களுக்கு பெருகட்டும். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க? சித்திரைக்கனி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புத தருணத்தில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் அபரிதமாக பெருகட்டும். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.